மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்தியிடம் அனைத்து இந்து கூட்டமைப்பு சார்பாக மனு அளிக்கப்பட்டது. பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட செயலாளர் நாஞ்சில் பாலு தலைமையில் மாவட்ட ஆட்சியரிடம் அளித்த மனுவில் தருமை ஆதினம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் மீது வழக்கறிஞர் சங்கமித்திரன் பொது வெளியிலும் சமூக வலைதளத்திலும் பொய் பிரச்சாரம் செய்து வருகிறார். தருமை ஆதினம் அவர்கள் பட்டம் ஏற்ற கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஐநூறு கோவில்களில் கும்பாபிஷேகம் செய்துள்ளார். மயிலாடுதுறையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் கட்டவும் புதிய பேருந்து நிலையம் கட்டவும் இடம் வழங்கியவர். அவர் மீது பொய் பிரச்சாரம் செய்யவும் வழக்கறிஞர் சங்கமித்திரனின் பொய் பிரச்சாரத்தை தடுத்து நிறுத்த வேண்டுமாய் மனு அளித்தனர். அப்போது பாஜகவின் மாவட்ட பொறுப்பாளர்கள், வேளாளர் சங்க பொறுப்பாளர்கள் முப்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ARASI NEWS செய்திகளுக்காக மயிலாடுதுறை மாவட்ட செய்தியாளர் தாரிக் கனி. அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இவருங்க முன்னாடி எல்லாம் சேர்ந்து நடந்து வர்றப்ப சேர்ந்து டிவி எடுக்கிறாங்கல்ல.
ஆ கொஞ்சம் sir, photo sir. Okay sir.
Tamil Nadu ஆன்மீக இந்து ஆன்மீக சமுதாய கூட்டமைப்பின் சார்பாக இரண்டு நாட்களுக்கு முன்னாலே நமது இந்து மதத்தை சார்ந்த மகா பெரியவர்களை, மகா சன்னிதானங்களை வழிபடக்கூடியவர்களை தரக்குறைவாக விமர்சனம் செய்து பல்வேறு பத்திரிகையிலே வந்திருக்கின்ற செய்தியை பார்க்கின்ற பொழுது மிகவும் வேதனையாக இருக்கின்ற காரணத்தினால் இந்து அமைப்பை சார்ந்த அத்துணை பெரியவர்களும் ஒன்றாக கூடி தக்க நடவடிக்கை வேண்டும் எண்ணத்தின் அடிப்படையிலே இங்கே கூடியிருக்கிறோம். எங்களது மகா சன்னிதானங்களை சங்கமித்திரன் என்ற ஒரு நபர் மிக கேவலமாக அசிங்கமாக நாங்கள் வணங்கக்கூடிய மகா சன்னிதானங்களை பேசியிருப்பது எங்களுக்கு வேதனை அளிக்கிறது. அந்த முறையிலே தான் நாங்கள் மாவட்ட தலைவரை அணுகி எங்கள் குரலை எழுதி மனுவாக கொடுத்துவிட்டு இந்த இடத்திலே உங்களை எல்லாம் சந்திக்கிறோம். கல்லூரி நடக்கிறது, தமிழ் கல்லூரி நடக்கிறது, தொண்டு நிறுவனமாக அந்த தமிழ தருமபுரம் இயங்கி வருவதை அத்துணை பேரும் கேள்விப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே ஒரு ஆதீனத்தை தரக்குறைவாக விமர்சனம் செய்வதை இந்து சமுதாயத்தை சார்ந்த நாங்கள் அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. அதற்கு தக்க நடவடிக்கை வேண்டும் என்று தமிழகத்தை சார்ந்த இந்து அமைப்பை சார்ந்த மாநில பொறுப்பாளர்கள் அத்துணை பேரும் இங்கே கலந்து கொண்டிருக்கிறார்கள். கலந்து கொண்டு எங்களது குமுறலை தெரிவித்திருக்கிறோம். தக்க நடவடிக்கை எடுப்பதாக மாநில ஆட்சி மாவட்ட ஆட்சியாளர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த வகையிலே அவர்கள் அறிவிப்பு பின்னாலே தக்க நடவடிக்கை இல்லையெனில் நாங்கள் போராட்டத்தை நடத்துவதாக முடிவு செய்திருக்கிறோம்.